கனடாவிற்கு ஒரு புதிய அதிரடியான பட்ஜெட் வர வாய்ப்பு இருக்கின்றது. கனேடியர்களுக்கு ஒரு பெரும் ஜாக்பாட்டும் அடிக்க இருக்கிறது. வரிகள் மற்றும் உதவித்தொகைகளில் ஒரு பெரும் மாற்றமும் வர இருக்கின்றது. ஆம், நிச்சயமாக இதனுடைய பின்னணியை நாம் பார்த்தே ஆக வேண்டும். அதாவது லிபரல் லீடர்ஷிப்பிலே தற்போது லீடிங்கில் இருப்பவர் மார்க் கர்னி, பேங்க் ஆஃப் கனடாவினுடைய முன்னாள் கவர்னர். இவர்தான் லீடிங்கில் இருப்பதன் காரணமாக நிச்சயமாக இவருடைய தேர்தல் வாக்குறுதியானது நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அது இந்த குறிப்பிட்ட தலைப்பிலே கூறிய அனைத்து விடயங்களையும் உண்மையாக்கும். ஆம், முதலாவது விடயம் பார்த்தமாக இருந்தால் ஒட்டவாவிலே பேசுகின்ற போது பேங்க் ஆஃப் கனடாவினுடைய முன்னாள் ஆளுநர் மார்க் கர்னி இவ்வாறு கூறினார். அதாவது இந்த லிபரல் அரசானது கடந்த பத்து ஆண்டுகளிலே போதிய நிதி ஒழுங்கை காட்டவில்லை என்று சொல்லி ஒரு பெரும் குண்டை அவர் தூக்கி போட்டிருக்கின்றார். அதாவது தாங்கள் தவறு செய்ததை அவர் உறுதிபட ஒத்துக்கொண்டிருக்கின்றார். மேலும் அடுத்த மூன்று ஆண்டுகளிலே பட்ஜெட்டை தான் சமன் செய்ய இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஒரு வாக்கை கொடுத்திருக்கின்றார். மேலும் பெடரல் கவர்மெண்ட் ஆனது, அதாவது மத்திய அரசானது தேவைக்கு அதிகமாக செலவு செய்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது என்றும், கடந்த பத்து ஆண்டுகளிலே செலவினங்களினுடைய அதிகரிப்பானது சராசரியாக வருடாந்தம் ஒன்பது சதவீத அதிகரிப்பு இருந்திருக்கின்றது என்றும், கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பெடரல் பணியாளர்களினுடைய எண்ணிக்கை நாற்பது சதவிகிதம் அதிகரித்திருக்கின்றது என்றும், அரசாங்கத்தினால் தன்னுடைய பல்வேறு செலவுகளை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் இருந்திருக்கின்றது என்றும் கார்னி கடந்த புதன்கிழமை ஸ்கார்பரோவில் நடந்த நிகழ்ச்சியிலே தெரிவித்திருந்தார். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையிலே இது ஒரு சமநிலை பட்ஜெட்டாகத்தான் கார்னி வெளிப்படுத்துகிறார். அதாவது இந்த பட்ஜெட்டை அவர் இரண்டு பகுதிகளாக பிரிக்க இருக்கின்றார். ஒன்று ஆபரேஷனல் காஸ்ட், அதாவது சம்பளங்கள், மாகாணங்களுக்கு வழங்கப்படுகின்ற நிதி மற்றும் அதில் வருகின்ற மாற்றங்கள், கடன் நிதியளிப்பு போன்ற விடயங்களை வந்து அதிலே கொண்டு வருவார். இரண்டாவது விடயம் மூலதன செலவு. இதன் மூலமாக அரசு சார்பிலே பல்வேறு முதலீடுகளை செய்வதற்கு அவர் தரப்பு முடிவெடுத்திருக்கின்றது. இதன் மூலமாக இரண்டையும் சமப்படுத்தினால் மிகப்பெரிய அளவிலே நடுத்தர மக்களுக்கான வரி குறைப்பை கொடுக்க முடியும் என்று சொல்லியும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். மூலதன செலவுகள் என்று சொல்லி, அதாவது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லி அவர் கூறுகின்ற விடயம் பார்த்தமாக இருந்தால் சாலைகள், துறைமுகங்கள், பாலங்கள் மற்றும் கிரீன் எனர்ஜி எனப்படுகின்ற பசுமை ஆற்றல் உட்கட்டமைப்பு, இராணுவ பொருட்களை வாங்குதல். இதை நாங்கள் நோட் செய்ய வேண்டும். இராணுவ பொருட்களை வாங்குதல் என்பது ஒரு நாட்டினுடைய இன்வெஸ்ட்மெண்டாகத்தான் எப்போதுமே பார்க்கப்படும். அது அந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்கான ஒரு முதலீடு. இதை தவிர்த்து பார்த்தமாக இருந்தால் செயற்கை நுண்ணறிவு எனப்படுகின்ற ஏஐ தொழில்நுட்பத்திலே அதிகமான முதலீடுகள், இவை எல்லாவற்றையும் வந்து செய்வதற்கு இவர் தயாராக இருக்கின்றார். ஏனென்றால் இதுவரை காலமும் கனடா செய்த தவறும் அதுதான். முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை சார்ந்து இருந்தது கனடாவினுடைய ஒரு தவறு. அதை மாற்றி அமைப்பது இவருடைய முடிவாக இருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவிற்கு சாத்தியம் என்று சொன்னால் அது கேள்வி. கார்னி மேலும் தெரிவிக்கையிலே அரசாங்கத்தினுடைய பொதுச்சேவை அளவை கட்டுப்படுத்துவதற்காக தாங்கள் செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்ப முதலீடுகளை பயன்படுத்த இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகும். ஏனென்றால் கணிசமாக அரசாங்க பணியாளர்களுடைய வினைத்திறனை அதிகரிக்கலாம். இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், குறைவாக செலவழித்து அதிகமாக முதலீடு செய்து அரசு செலவுகளை கட்டுப்படுத்தி கனடாவை ஒரு பலமான பொருளாதார ஸ்திரமுள்ள நாடாக மாற்றுவதுதான் அவருடைய முடிவாக இருக்கின்றதாம். இதேவேளை கன்சர்வேட்டிவ் தலைவரான பியர் பொலிவ்ரே தெரிவிக்கையிலே கார்னியனுடைய யோசனையானது அவருக்கு கட்டுப்பாடின்றி, அதாவது கண்ட்ரோல் இல்லாமல் அபரிவிதமான செலவுகளை செய்வதற்கான அனுமதியை கொடுத்துவிடும் என்று சொல்லி எச்சரித்திருந்தார். முன்னாள் லிபரல் நிதியமைச்சரான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டினுடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், ஐம்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து டாலர்கள் முதல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலர்கள் வரையிலான வருமானத்திற்கு தான் பதவிக்கு வந்தால் ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வரி குறிப்பை வழங்குவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். இதேவேளை கரினா கோல்டு என்ன கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், ஜிஎஸ்டியை ஒரு ஆண்டுக்கு நான்கு சதவீதமாக குறைப்பேன் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். அனைவரும் இப்படியான வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாலும் கூட மார்க் கர்னியினுடைய வாக்குறுதி நிச்சயமாக வலுவான ஒன்றாக, கனடாவுக்கு காலத்தின் தேவையான ஒன்றாக இருக்கின்றது என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. தற்போதைய நிலைப்படி பார்த்தோமாக இருந்தால் கனடியன் ஃபெடரல் கவர்மெண்டை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நிதியாண்டிலே முப்பது புள்ளி நான்கு பில்லியன் டாலர் அவர்களுக்கு பற்றாக்குறையாக, டிபிசிட்டாக வர வாய்ப்பு இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே, நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே அவர் தலைமையை கைப்பற்றினால் அதை எப்படி சமாளிப்பார்? இதுதான் இருக்கின்ற மில்லியன் டாலர் கேள்வியாக, என் பில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் சில வேளைகளிலே பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னராக இருந்த அனுபவமானது அவருக்கு அதற்கு கை கொடுக்கும். அடுத்த செய்தியை சேனலுக்குள்ளே பார்ப்பதற்கு முன்பதாக நேர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல கெட்டோல் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சில செய்திகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வராது. அதிகமான அளவிலே செய்திகளை வெளியிட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நேற்றும் அதிகமான செய்திகளை வழமைக்கு மாறாக வெளியிட்டிருந்தோம். அதாவது தனித்தனி செய்திகளாக, வழக்கமான செய்தி தொகுப்புக்கு அப்பால். ஸோ அவற்றையும் சேனலுக்குள்ளே சென்று பார்த்து கொள்ளுங்கள். முக்கியமான விசா மற்றும் பிஆர் தொடர்பான பல அப்டேட்ஸ்களை கூட அதிலே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மேலும் அவ்வாறான தகவல்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கின்றது, வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான அப்டேட்ஸ் வேண்டுமா என்று சொன்னால் அவற்றையும் கமெண்ட் வாயிலாக நேர்கள் கேட்டுக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்கள், ஆலோசனைகளை கூட கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.